ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வெரைட்டி ஆஃப் saree பார்க்க போகிறோம். என்னுடைய தொண்டை வந்து கொஞ்சம் சரியில்லை, வாய்ஸ் எதனா பிரச்சனையாக இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டிகிட்ருக்கு. சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா saree கட்டணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பட்டு saree கட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அது கட்டினோம்னா நமக்கு பஃப்னு தெரியும். அதுவும் குண்டாக இருக்கவங்களாம் கட்டினோம்னா ரொம்ப கஷ்டப்படும். நானும் அப்படி தாங்க. நானும் வந்து குண்டாக இருக்கிறதுனால நான் அதிகமாக சாரியே கட்ட மாட்டேன். எப்போ பார்த்தாலும் சுடிதார் தான் போட்டுன்னு போவேன். ஆனால் எங்கள் அம்மா அதுக்கே திட்டுவாங்க, நிறைய saree எடுத்து கொடுத்துருக்கேன், சாரியே கட்ட மாட்டேங்கிற அப்படின்னு. எனக்கு என்னென்னா, நம்ம saree கட்டினா இன்னும் குண்டாக தெரியுமோ அப்படின்ற ஒரு ஷைலே நான் சரி saree கட்ட மாட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் வச்சுருக்க saree பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் நம்ம உடம்புல இருக்கிறதே தெரியாமல் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறோம், அந்த மாதிரி பட்டு சாரியாக இருக்கும். இந்த சாரியோட கலர் வந்து எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. க்ரீன் வித் மெரூனு எல்லாருமே பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்தானையில் ஃபுல்லாலாம் மாங்காய் டிசைன் வந்திருக்கு. இந்த மாங்காய் டிசைன் வந்தாவே நிறைய பேருக்கு மாங்காய் டிசைன் போட்டுச்சுன்னா எனக்கு மாங்காய் டிசைன் பிடிக்கும் அப்படின்னுவாங்க நிறைய லேடிஸ்க்கு. எனக்கும் பிடிக்குங்க, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இதில் வந்து முந்தானை வந்து மெரூன் கலர் கொடுத்து அந்த சைடில் வந்து பிங்க் கலரில் சின்னதாக பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதனுடைய பார்டர் பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் வரும். இதை நான் தொடும் போதே தெரியுது அவங்களுக்கு எவ்வளோ அந்த சாஃப்ட்னஸ் இருக்குது. இந்த துணி காமிக்கும் போதே தெரியும் அதனுடைய ஃபினிஷிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நேரில் பார்த்திங்கன்னா தெரியும், வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முந்தானைங்க. நம்ம இப்போல்லாம் வந்து ஆரி ஒர்க் பண்ணி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் கிராண்ட் ஒர்க்கு கொடுத்து நீங்கள் இந்த saree கட்டினீங்கன்னா அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும். நான் சும்மா சொல்லலைங்க, நிஜமாவே இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த saree எங்களுக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் இது வந்து நாங்கள் வந்து வாங்கி தான் சேல் பண்ணுறோம். உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், I want this சாரின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த சாரியோட நான் உங்களுக்கு கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவோம். இதனுடைய ப்ரைஸ் என்னென்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு blue shade with orange colour. இந்த சுங்கு பார்த்திங்கன்னா ரெட் எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க, சாரி. இந்த சாரியுமே பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போச்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து பார்டர் இல்லை, ஆனால் சேம் அதே டைப் saree தான், அந்த மாதிரியே தான் இருக்கும், அதே சேம் குவாலிட்டி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்தானை கீழே வந்து இது தாமரைப்பூ டிசைன் வந்திருக்கும். இதனுடைய saree குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபினிஷிங்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டுறவங்களுக்கு இதை கட்டியிருக்கிற மாதிரியே தெரியாது, அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக நல்லா silk saree எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இவ்வளோ சாஃப்டாலாம் saree வந்தால் நம்மளாம் தினமுமே நான் saree கட்டுவேங்க, அந்த மாதிரி தான் இருந்தது இந்த saree.
இது முந்தானையில் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் டிசைன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த இது வந்து பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. முந்தானையில் ஒரு டிசைன் தான், மேலேயும் கொஞ்சம் பூ டிசைன் மாதிரியும் இருக்குது. இதுவுமே ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயே தான் வரும். இந்த கலர் உங்களுக்கு இதில் தெரியுதான்னு தெரில, ஆனால் நிஜத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஷேடாக இருந்தது. நம்ம நைட்டு ரிசப்ஷனுக்கு கட்டினாலும் சரி, மார்னிங் மேரேஜுக்கு கட்டினாலும் சரி, அவ்வளோ லுக்காக இருக்கும். இது கொஞ்சம் பிளர்ராக தெரியுது, இது கொஞ்சம் கேமரா இஷ்யூ, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போது கொஞ்சம் தெளிவாக தெரியும் பாருங்கள். நான் லைட் போட்டு காமிக்கிறேன். அதனுடைய இது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. தெரியுதுங்களா? இது கட்டினீங்கன்னா நமக்கு இருக்கிறதும் தெரியாது. இதனுடைய ஷேடு வந்து டபுள் ஷேடாக இருக்கும். ஒரு மாதிரி க்ரீன் மிக்சிங்கில் தெரியும், க்ரீன் கலர் மாதிரி ஷேடு, கோல்டன் இது. இதனுடைய ப்ளவுஸும் வந்து ஆரஞ்சு கலர் ப்ளவுஸுங்க. இதுக்கும் நம்ம டிசைன்ஸ் எதனா கொடுத்து கட்டினோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வேணான்றோன்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே கூட கட்டுங்க. ஏன்னா இது எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணால் கட்டலாம், எதுக்கு கட்டினாலும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற saree பார்த்திங்கன்னா ஒரு வெந்தய கலர் வித்து வயலட், கத்திரிப்பூ கலராக ஊதா கலராக ரெண்டுத்தில் ஏதோ ஒன்றுங்க. எனக்கு இந்த வயலட் கலர்லேயே நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால எனக்கு இது கத்திரிப்பூ ஊதா கலர்னே சொல்லிடுறேன், கத்திரிப்பூ கலர் ஓகேங்களா. இதில் எனக்கு பிடிச்சதே இந்த முந்தானை தாங்க. இது saree வந்து ரொம்ப சாஃப்ட்டு. இந்த முந்தானை வந்து தொடும்போது அவ்வளோ பட்டு மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. எனக்கு இந்த முந்தானை ரொம்ப பிடிச்சது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வெந்தய கலர் saree வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து கலர் வந்து கிடைக்காது. டிசைன்ஸ் விட இந்த கலர் வந்து நிறைய கிடைக்காது. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து அதனுடைய ப்ளவுஸு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக saree கட்டும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரீலாம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அமுச்சு விடுவோம். உங்களுடைய அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா. இதனுடைய ஃபுல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா, இதனுடைய ப்ரைஸ் என்னென்னா ஒரு saree வந்து 1000 ருபீஸ் உங்களுக்கு கேட்டாலும் உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டு வரும்.
வரும்.
யார் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாரியை நாங்கள் அமுச்சு விடுவோம். வேணும்னா இதில் வந்து சன்ஃப்ளவர் டிசைனோட பட்டர்ஃப்ளை மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுமே சாரியில் ஃபுல்லாக வரும். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கலர் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இப்போது கொஞ்சம் நல்லா வெளிச்சத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, இப்போ இதனுடைய இமேஜஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு கிளியராக ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருக்கேன். இது ஒரு ஒரு சாரியும் இதனுடைய ஒரிஜினல் கலரும் இவ்வளோ தாங்க. இதனுடைய குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த saree அமுச்சு விடுவோம். என்னுடைய மொபைல் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சென்ட் பண்ண முடியும், சரிங்களா? இந்த க்ரீன் கலர் சாரியை பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குல்ல. நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.